அப்போ ஜாதகத்தை வச்சு ஒருத்தருடைய மரண தேதியை கணிக்க முடியுமா?
ம், ம், ம். ஆ ஓரளவுக்கு கணிக்கலாங்க. ஆனா வந்து அது செய்யக்கூடாதுங்கிறாங்க.
ஓகே.
அ அது மட்டும் இல்லாம ஜாதகம் என்பது வாழ்வதை பற்றி புரிந்து கொள்வதற்கு தான்.
ம்.
மரணத்தை புரிந்து கொள்வதற்கு இல்ல.
ஓகே.
மரணத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கு நிம்மதி தான் பறிபோகும்.
ம்.
இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இப்ப ஜோசியம் கத்துக்கிறோம். கத்துக்கும் பொழுது எங்கெங்க போனா மரணத்துக்கு நிகரான சம்பவங்கள் நடக்கும்னு ஒரு லாஜிக் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
ம். ஓகே.
உங்களுடைய இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல ராகு போனா அவங்க குடும்பத்துல ஒரு துர்நிகழ்வுகள் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி ராகு இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல குரு போனா ஏதாச்சும் ஒரு துர்சம்பவங்கள் நடக்கும். இந்த ரெண்டுமே நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
உதாரணத்துக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
இதை ஒரு ரெண்டு தடவை பார்க்குறோம், ரெண்டு ஜாதகத்தில் அப்ளை பண்ணுறோம், ஆமாம் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் வரும் இல்லையா?
ஓகே. கண்டிப்பா.
அன்னைக்கு நிம்மதியெல்லாம் போயிடும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இது குழப்பம்.
ம், ம்.
என்கிட்ட கற்றுக்க வரவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப நல்லா கற்றுக்குவாங்க. இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் என் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு இப்படி இருக்குது, என் பாட்டிக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி வந்து வந்துருவாங்க. பயம் வந்துடும்.
ஓகே.
அதனால வந்து இது நடக்குதோ நடக்கலையோ அதுக்கு இணையான சம்பவங்கள் நடக்கும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.